விஜய் அவர்களை மறைமுகமா தாக்கியிருந்தார்.
ரைட். தளபதி விஜய் அவர்கள் அறிக்கை கொடுத்து அதே நாலு நாள் கழிச்சு தான் இங்க வந்து திடீர்னு இது எப்படி சொல்றதுன்னா, அறிவில்லா ஆலயத்தின் அடுத்த புதுவரவே, அன்பே அமுதே ஆருயிரே இன்பமே தென்றலேவின் மறு உருவமே, இரவில் மட்டும் டார்ச்லைட்டோடு உதிக்கும் இன்னொரு சூரியனே, நீ எல்லாம் அறிவு திருவிழாவையோ அறிவை பற்றியோ பேசலாமா?
லலலலலலா.
ஏன்னா நீ எவ்வளவு அறிவில் மேம்பட்டிருக்கக்கூடிய நபர்னு தெரிஞ்சிருந்தா ஒருத்தன் காசியப்பன் பாத்திர கடையில இருந்து கப்பு வாங்கிட்டு வந்து வேர்ல்டு கப்ல ஜெயிச்சிருக்கோன்னு சொல்லி ஒரு மாற்றுத்திறனாளி, அதுவும் பாருங்க அவன் எவ்வளவு உன்னை உங்களை வந்து அடிமுட்டாள்னு நினைச்சிருந்தா அப்பாவுக்கு ஒரு கப்பு பிள்ளைக்கு ஒரு கப்பு. இங்க எத்த- கூட்டு போனது ஒரு அமைச்சர் நினைக்கிறேன், எம்எல்ஏ நினைக்கிறேன்.
ராஜகண்ணப்பன்
ஆஹ் அவர் கூட்டு போறாரு. ஸோ அதிகாரிகள் இருக்கிறீங்க, எம்எல்ஏ இருக்கிறீங்க, முதல்வர், துணை முதல்வர், உங்க எல்லாத்தையும் ஏமாத்த முடியும்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருக்குனாக்கா நீங்களாம் அறிவை பத்தி பேசலாமா?
சும்மா வரலடா திமுக காரன்.
அங்க கியூ பிரான்ச் இருக்கு, உளவுத்துறை இருக்கு, இவ்வளத்தையும் கடந்து ஒரு தனி நபருக்கு நீ எவ்வளவு அறிவாளின்னு தெரிஞ்சிருந்தா, உன் வரலாறு தெரிஞ்சிருந்தா, அவன் எவ்வளவு தில்லா சார், அவன் எந்திரிச்சு ஓட கூட முடியாது சார், அவன் மாற்றுத்திறனாளி.
அதுல கீ மூமெண்டே அதுதான், ஹைலைட்டே அதுதான்.
ஆஹ் அவனால ஓட கூட முடியாது. ஆனா அவன் தைரியமா வந்து உன்னை அசால்ட்டா ஏமாத்திட்டு, ஆஹ்,
ரொம்பலாம் வேண்டாம். இந்த கப்பு என்ன இதே கப் வேற மாதிரி இருக்கு, இந்த கப்பு இந்த கப்பு பேசிக் நாலேஜ் இது.
ஆஹ். சார் அறிவு குடோன் சார் அவங்க. நீ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்ப அவன் பாருங்க அஞ்சே நிமிஷத்துல டக்கு டக்கு நியூஸ் பேப்பர் மீடியான்னு பேர் வாங்கிட்டு இன்னைக்கு வரலாற்றுல அவன் இடம் முடிச்சிட்டான். கூட பக்கத்துல உனக்கு சீட்டு போட்டு கொடுத்துட்டான், டேய் உன் அறிவு இவ்வளவுதான்டா அப்படின்றத தெளிவா காட்டாங்களா? இதுக்கு மேல என்ன உனக்கு வரலாறு இருக்குன்னு நீ நக்கல் பண்ற தளபதிய?